இந்து மதத்தில் maha shivaratri பண்டிகைக்கு என மிக முக்கியமானதொரு முக்கியத்துவம் உள்ளது. மாதா மாதம் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாத சுக்லபட்சத்தில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக போற்றப்படுகின்றது. இந்த ஆண்டு maha shivaratri பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறு அன்று கொண்டாடப்பட உள்ளது. maha shivaratri என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் சிவனுக்குரிய பெரிய அல்லது சிறந்த இரவு என்பதாகும். அது மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தில் அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்த்தியில் வருவதாகும். இந்து சமயத்தின் மற்ற விரதங்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்டது maha shivaratri விரதமாகும். பெரும்பாலான விழாக்கள் விரதத்திலும் வழிபாட்டிலும் துவங்கி முழுமையான உணவு சாப்பிடுவதுடன் நிறைவடையும். ஆனால் சிவராத்திரியின் போது முழு நாளும் சிவ வழிபாட்டிற்காக ஒதுக்கப்படுகிறது. ஜோதிட ரீதியாக இந்த ஆண்டின் maha shivaratri சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்த நாளில் ஒரு அரிய மற்றும் தனித்துவமான கிரக சேர்க்கை நடைபெற உள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்று கும்பராசியில் சூரியன், புதன், சனி மற்றும் சந்திரன் போன்ற நான்கு முக்கிய கிரகங்களின் மகா சேர்க்கை நடைபெறும். சிவராத்திரி அன்று உருவாகும் இந்த மாபெரும் ஜோதிட நிகழ்வின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருக்கும். எனினும் சில ராசிகளுக்கு இதனால் அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். இவர்களுக்கு சிவராத்திரி முதல் அமோகமான பொற்காலம் ஆரம்பமாகும். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல நேர்மறையான மாற்றங்கள் நிகழக்கூடும். maha shivaratri நாளில் உருவாகும் இந்த சதுர்கிரக யோகம் எந்த ராசிகளுக்கு மங்களகரமானதாக இருக்கும், அது அவர்களது வாழ்வின் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு maha shivaratri முதல் நல்ல நேரம் தொடங்கும். படிப்பு மற்றும் தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் அதிக லாபம் இருக்கும். கடின உழைப்பு நல்ல பலனை தரும். முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். இது தவிர ஆன்மீக பணிகளில் நாட்டம் ஏற்பட்டு மத ரீதியான பயணங்களை மேற்கொள்வீர்கள். வெளிநாடு செல்வதற்காக விசாவிற்கு விண்ணப்பித்தவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்விலும் வெற்றி பெற்று அரசாங்க உத்தியோகம் வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு maha shivaratri முதல் நேரம் சிறப்பாக இருக்கும். இந்த கிரகங்களின் சேர்க்கை கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். சூரியன், புதன், சனி மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்களின் அருளால் இந்த நேரத்தில் வணிகத்தில் நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன.
திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயம் நடைபெறும். இப்போது எடுக்கும் முடிவுகளை அவசரம் இல்லாமல் எடுக்க வேண்டும். பொருளாதார நிலை நன்றாக சிறப்பாகவே இருக்கும். நீதிமன்ற வழக்குகளில் சிக்கி தவிப்பவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிவராத்திரியில் உருவாகும் கிரகங்களின் சேர்க்கை நல்ல பலன்களை அளிக்கும். சனி பகவானின் விசேஷ அருளால் குடும்பத்தில் சொத்து தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான சூழல் இருக்கும். இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரர்கள் உங்கள் கோபத்தையும் உந்துதலையும் கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். புதிய முதலீட்டை தொடங்க இது நல்ல நேரமாக இருக்கும். இப்போது செய்யும் முதலீடுகளால் எதிர்காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள சுபகாரியங்கள் இப்போது நல்லபடியாக நடந்து முடியும். குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக பயணம் செல்லும் வாய்ப்பு கிடைக்கக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையுடனும் புரிதலுடனும் செயல்பட்டால் உங்களுக்கு நன்மை பயக்கும், நல்ல பலன்களும் கிடைக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.